கைகொடுப்போம் நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக நடைபெறுகிற இந்த முதலாம் ஆண்டு நிறைவு விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய திருப்பூர் கைகொடுப்போர் நண்பர்கள் அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகள் தலைவர் திரு அரிகிரி அவர்களே, துணைத் தலைவர் திரு உத்ரா ரமேஷ் அவர்களே, செயலாளர் திரு எம் சம்பத் அவர்களே, துணைத் தலைவர் விஜிவி ஈஸ்வரி அவர்களே, பொருளாளர் பிரபாகரன் அவர்களே, அமைப்பாளர் ஹரிஹரன் அவர்களே மற்றும் இந்த அமைப்பினுடைய பல்வேறு நிர்வாகிகள், நிர்வாக குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட என்னுடைய நிர்வாகிகளுக்கும் இந்த நிகழ்விலே பெரும் திரளாக கலந்து கொண்டு இங்கு நடைபெறுகிற இந்த நிகழ்வில் பங்கேற்பது மட்டுமல்லாமல் இந்த அறக்கட்டளையின் சார்பாக வழங்கப்படுகிற பல நல உதவிகளையும் பெறவிருக்கிற மாற்றுத்திறனாளிகள் நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்து, இங்கே உங்களை ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு ரொம்ப சோதிக்க நான் விரும்பலை. ஏன்னா எல்லாம் சாப்பாட்டு நேரத்தை கடந்துட்டு இருக்குது. கால நேரத்துலேயே வந்திருப்பீங்க. பல மாவட்டத்தின் பல பகுதிகளிலிருந்து வந்திருப்பதாக சொன்னாங்க. அதனால் அப்படி தொலை தொடர்பிலிருந்தெல்லாம் வந்திருக்கக்கூடிய உங்களை அதிக நேரம் நான் காக்க வைக்க விரும்பவில்லை. ஏற்கனவே இது நான் வருவதாக ஏற்றுக்கொண்டது தான். ஆனால் திடீரென நம்முடைய விளையாட்டு இளைஞர் நலன்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நிகழ்ச்சி இன்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அது திருப்பூர் மாநகராட்சி அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறது. மாநகராட்சியிலே 4வது குடிநீர் திட்டத்தை துவக்கி வைக்கக்கூடிய ஒரு விழா என்ற முறையிலே அதனுடைய ஒரு மண்டல தலைவர் என்ற முறையில் நானும் அதில் கட்டாயம் பங்கேற்க வேண்டிய அவசியம் இருந்த காரணத்தினாலே தான் காலதாமதம் ஏற்பட்டதற்கு காரணம். அவர் நிகழ்ச்சியை முடித்து அவர் புறப்பட்டவுடன் நான் புறப்பட்டு இங்கே வந்திருக்கிறேன். ஆகவே நேரம் அதிகமானதுக்கான காரணத்தை உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பெரும்பகுதி நான் அந்த மாதிரி நேரம் கழித்து ரொம்ப நாள் நேரத்துக்கு வரமாட்டேன். அதனால் நான் முதலே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் எங்களுக்காக காத்திருக்க வேண்டாம், நீங்கள் நிகழ்ச்சி தொடங்கி நடத்துங்கன்னு சொல்லி. இல்லை இல்லை, நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் வந்தே ஆகணும்.